ஹலோ குட்டீஸ், இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது 4ஆம் வகுப்பு தமிழ் முதல் பருவம் எண்ணும் எழுத்தும். 2 எழுத்தை இறுதியில் இணைத்து சொற்களை உருவாக்கி எழுதுக. தே டு தேடு, வீ டு வீடு, கோ டு கோடு, மே டு மேடு, கூ டு கூடு. கட்டங்களுக்குள் பொருந்தும் சொற்களை தேர்ந்தெடுத்து நிரப்புக. ஃபஸ்ட் இருக்கிறது ரெண்டே ரெண்டு கட்டம்தான் இருக்குது. அதுக்குள்ளே ரெண்டே ரெண்டு எழுத்தில் இருக்கக்கூடிய சொல்லத்தான் நாம் எழுத போகிறோம். சோ ரு சோறு. அடுத்து 3 கட்டங்கள். பே இ டி பெட்டி. அடுத்து 4 கட்டங்கள். கை வி ர இல் கைவிரல். அடுத்து 5 கட்டங்கள். தா இல் இ பா இல் தாழ்பால். ஒரே பொருள் தரும் சொற்களை இணைத்து எழுதுக. மலர் அப்படின்னா பூ, மதி அப்படின்னா நிலா, மன்னன், மன்னன்னா யாரு? அரசன். அம்மா, அம்மானா யாரு? அன்னை. கனி, கனினா என்ன? பழம். மலர்னாலும் பூனாலும் ஒரே வார்த்தையை தான் குறிக்குது. மதினாலும் நிலானாலும் ஒன்றுதான், மன்னன்னாலும் அரசன்னாலும் ஒன்றுதான், அம்மானாலும் அன்னைனாலும் ஒன்றுதான், கனினாலும் பழம்னாலும் ஒன்றுதான். என்ன குட்டீஸ், இந்த வீடியோ பார்த்தீங்களா? கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் நம்புகிறேன். இதே போல் இன்னும் பயனுள்ள வீடியோக்கள் உங்களுக்கு வேணும் அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Tata, bye bye.